மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டமானது கடந்த ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த மாபெரும் திறன் மேம்பாட்டிற்கான திட்டமானது ஈராண்டுகளை கடந்து வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் மூலம் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற்று வேலைவாய்ப்புகளையும் பெற்று வருகின்றனர். மேலும், அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவ, மாணவிகள் ஐஐடி, என்ஐடி போன்ற இந்தியாவின் முன்னணி தொழில்நுட்ப கல்வி நிலையங்களில் கல்வி கற்றிட ஏதுவாக JEE நுழைவுத் தேர்வுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டு நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று ஐஐடி, என்ஐடி போன்ற முன்னணி கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்று வருவதையொட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சமூக வலைதள பதிவு.